Morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்ல நம்ம பார்க்க போகிறது double X L and triple X L nighty collection தான். டபுள் எக்ஸோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ரெண்டு கேட்லாக் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ சேனலில் இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்ல ரெண்டு கேட்லாக் இருக்குது, அதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் டபுள் எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா frock model with puff sleeve, normal sleeve, with zip, without zip, batik and ரஜ்வாடியில் எக்கச்சக்க கலெக்ஷன், நூற்றி தொண்ணூறுரூவா கலெக்ஷன் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் ட்ரிபிள் எக்ஸ்எல்ல கேட்லாக் பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ரஜ்வாடி காட்டனில் ரொம்ப அழகான மல்டி கலர் நைட்டி வந்திருக்கு. எக்கனாமிக் பைப்பினோட பானக்கில் வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. தமிழ்நாட்டுக்குள்ளே எஸ்டி கொரியரும் தமிழ்நாட்டுக்கு வெளியில் இந்தியா போஸ்ட்டும் கொடுப்போம். ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் டெலிவரி ஆயிரும். இன்றைக்கி போடுறீங்க அப்படின்னா மார்னிங் மறுநாள் டிஸ்பேச் பண்ணுவோம். டூ டேஸில் உங்கள் கைக்கே நைட்டி வந்துடும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, திக்கான ஃபேப்ரிக், கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது, பியோர் காட்டன். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. எக்கச்சக்க கலர் ஷேட்ஸும் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஃபா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஷேட்ஸ் இருக்குது இந்த பர்டிகுலர் ரஜ்வாடி மல்டி கலர் நைட்டியில். Size triple X L, chest size ஐம்பது இன்ச்சஸும் ஹைட் அறுபது இன்ச்சஸும் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ட்ரிபிள் எக்ஸ்எல்ல பட்டிக் காட்டனு. பட்டிக்கோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி. உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு வெளியில் த்ரீ ஹண்ட்ரட் அபோவில் விற்கக்கூடியது. நார்மலாக எடுக்கிறீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி கிட்ட வரும். ஒரிஜினல் பட்டிக்கு பியோர் காட்டனு, கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது. இது பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தாலும் இதே கலரில் தான் இருக்கும். சூப்பரான குவாலிட்டி ஒரிஜினல் பட்டிக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிருங்க. அவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப பியூட்டிஃபுல்லான குவாலிட்டி. கிட்டத்தட்ட ஆறு கலர் பட்டிக்கில் மட்டுமே ஸ்டாக் இருக்குது. ஓகே, இப்போ ரெண்டு கேட்லாக் பார்த்துருக்கோம். இது ரெண்டுமே உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல்ல உள்ளது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல்ல உள்ளது தான். டபுள் எக்ஸ்எல்ல நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி, சில்லு காட்டன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும், சாஃப்ட் காட்டனாக இருக்கும், அழகான கலர் ஷேட்ஸோட வரக்கூடியது. சிங்கிள் பீஸ் நூற்றி தொண்ணூறுக்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. செவன் இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெந்தய கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா it's like a peach colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா sky blue, it's like a dark sky ப்ளூவில் பிங்க்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா maroon colour, it's like a dark reddish maroon. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தய கலர், சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செங்கல் பொடி கலர் மாதிரி ஒரு டபுள் டோன் கலர். ரொம்ப சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like a peach colour, it's like a purple. ஓகேங்களா? அதாவது எப்படி சொல்ல, டிசம்பர் பூ கலர் சொல்லுவோம் இல்லையா, பர்பிள் ஷேடு, அந்த மாதிரி ஒரு ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரூனில் வந்து ஆஹ், நம்மளோட ராமா க்ரீன் கலர் ஷேடு ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ராணி pink shade, it's like a dark Rani pink. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும் பச்சை, bottle green shade with peach colour. Next பார்த்தோம் அப்படின்னா it's like அ ஒரு மாதிரி ஆஹ், மெஹந்தி எல்லோ சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டபுள் டோன் கலர். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ப்ரௌன் ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாவல் பழ ஷேடு, டார்க் நாவல் பழ ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா violet, it's like a dark கத்திரிப்பூ colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா peacock blue colour, it's like a dark peacock. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர், நல்ல ஒரு டார்க் ரெட் ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா blue colour, it's like a dark Ujala blue மாதிரி ஒரு ஷேட். டோட்டலாக கிட்டத்தட்ட இருபது ப்ளஸ் கலர்ஸ் வந்து நூற்றி தொண்ணூறுவால மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்சதை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. நிறையா கொண்டு வரணும், நிறைய பேருக்கு சோல்ட் அவுட் சொல்லக்கூடாதுன்ற ஒரு ரீசனுக்காக தான் இவ்வளோ லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க உங்களுக்கு வேணுங்கிறத. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ராஜாராணி காட்டன், அதாவது ரஜ்வாடி காட்டனில் சூப்பரான ஒரு எல்லோ கலர் டிசைன், சிங்கிள் கலரில் வரக்கூடிய பாந்தனி டிசைனில் அவைலபிள் கலர்ஸ் தான் பார்க்க போகிறோம். Size double X L, chest size நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். பியோர் காட்டனில் ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். குட் ஃபேப்ரிக், ஓகேங்களா? ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி, இரநூத்தி இருபது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். உங்கள் டோர் டெலிவரியாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. கலர் பார்த்தோம் அப்படின்னா it's like Jyothika ma'am inspirational blue colour. Next பார்த்தீங்கன்னா peach colour, it's like dark pinkish colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like a blue, Jyothika ma'am inspirational ப்ளூவில் ரெண்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா peacock blue colour, it's like a dark peacock blue. Next பார்த்தீங்க அப்படின்னா நாவல் பழ ஷேடு, நல்ல ஒரு டார்க் நாவல் பழ ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா it's like a brown, khaki brown colour. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா it's like a Rani pink, நல்ல ஒரு டார்க் வாடாமல்லி ராணி பிங்க்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா peacock colour, it's like a dark peacock colour. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எட்டு கலர் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? எட்டுமே டிஃப்ரெண்ட்டான ஷேட்ஸு, ரொம்ப சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ரஜ்வாடி, அதாவது ரஜ்வாடி ராஜாராணி காட்டனில் ரொம்ப அழகான ஒரு எக்கனாமிக் பைப்பிங் டிசைனு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டிபிள் பிரிண்டிங் வந்திருக்கும். பாந்தனி டிசைனில் சிங்கிள் கலர் காம்போ, சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி இருபது. இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா pink, navy blue, Rama green, ரொம்ப அழகாக இருக்கும் க்ரீன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு.
ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? நல்ல அழகான ஒரு டார்க் ஃபோர் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது multi colour nighty in different neck pattern. Single பீஸோட ரேட்டு ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி தான். ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டி, பியோர் காட்டன், கொஞ்சம் கூட டிரான்ஸ்பரன்சி இருக்காது, திக்கான ஃபேப்ரிக். உங்களுக்கு பிடிச்ச கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா dark sky blue. Next colour பார்த்தோம்னா க்ரீனு, பாசிப்பயிறு க்ரீனு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா red, it's like a dark red colour. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா peach colour, it's like a dark peach. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ, அதாவது வெந்தய கலர், ஓகேங்களா? டோட்டலாக அஞ்சு ஷேட் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச ஷேடை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. எக்ஸாக்டாக செம்ம சூப்பரான கலர்ஸ், அஞ்சுமே அழகான கலர்ஸு, டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்ன்ஸில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கோம். எக்கனாமிக் பைப்பினோட ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. அதிலே இன்னொரு கலர் இருக்குது, ஐயோ இதை மறந்துட்டேனே, க்ரீன் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? ராமா க்ரீன் ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா frock model. Frock model with normal sleeve, frock model with zip, without zip, batik, இது எல்லாமே பார்க்க போகிறோம். Frock model with normal sleeve வந்து டூ தேர்ட்டிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, அழகான நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப்பும் வந்துடும். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். ஜிப் இருக்காது. ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. அதே ஒரு மேக்ஸி வியர் பண்ண மாதிரி ஒரு லுக் கொடுக்கும். ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறோம்னா free shipping all over India. Star neck பேட்டர்னில் வித்தவுட் ஜிப்பில் இப்போ கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். Navy blue with yellow, purple with red, red with purple, maroon with blue, blue with maroon. ஆறு கலர் அவைலபிள் இருக்குது வித்தவுட் ஜிப்பில், ஓகேங்களா? ஸ்டார் நெக் பேட்டர்னு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது, ஐயோ இந்த ஒரு கலரை விட்டுட்டேன், எல்லோ வித் ப்ளூ, ஓகேங்களா? டோட்டலாக ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் மாடல் வித் ஜிப்பில் நார்மல் ஸ்லீவு, சூப்பரான செவன் இன்ச்சஸ் ஜிப்பு, நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகான நாட்டுமே கொடுத்துருப்போம், அட்ஜஸ்டபிள் ரோப்பு. ஸோ நீங்கள் கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. Star neck pattern single piece வந்து டூ தேர்ட்டி, ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர்ஸு, சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. சூப்பரான குவாலிட்டி, த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரன்சி இருக்காது. த்ரீ நைட்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க மற்ற சைட்ஸில். நம்ம வந்து ஜஸ்ட்டு டூ தேர்ட்டிக்கு தான் நம்ம கொடுக்குறோம். சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான ஒரு காட்டனில் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்மகிட்ட நைட்டி வாங்கினவங்களுக்கு தெரியும் குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்ச எக்ஸாக்டான கலர்ஸாக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ராக் மாடல் வித் பஃப் sleeve. சூப்பரான பஃப் ஸ்லீவு. இதில் ஃப்ளீட்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக நெருக்கமாக கொடுத்துருக்கோன்னு. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. நல்லா நிறைய பஃப் கொடுத்து, சூப்பரான ரவுண்ட் சைஸ் கொடுத்து, நல்லா அழகாக ஸ்டிச் பண்ணியிருப்போம். அட்ஜஸ்டபிள் ரோப்பும் இருக்குது. ஸோ கட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி நாற்பது. பஃப் ஸ்லீவ் வந்து இரநூத்தி நாற்பது. செவன் இன்ச்சஸ் ஜிப்போடு வரதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க அப்படியே கண்டினியூஸாக ஃபீடிங்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு premium quality, three hundred G S M, ஓகேங்களா? கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரூன் வித் எல்லோ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா purple with pink, pink with purple. Next colour பார்த்தோம்னா yellow with maroon, green with peach colour shade, brown shade மாதிரி ஒரு ஷேடு. அடுத்து ப்ரௌன் வித் நல்ல ஒரு green shade, it's like a கரும்பச்சை மாதிரி ஒரு ஷேடு. டோட்டலாக பார்த்தோம்னா ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் வித் யூனெக் பேட்டர்ன், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பட்டிக் காட்டன் நைட்டி. ஒரிஜினல் பட்டிக்கு த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் பட்டிக்கு சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. செம சூப்பரான குவாலிட்டி, ஒரிஜினல் பட்டிக், ஓகேங்களா? என் கலர் பார்த்தோம்னா violet, brown and blue, again ஒரு கோல்டன் ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேட். சூப்பரான ஷேட்ஸு. நாலு கலருமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.